அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. தத்புருஷாய வித்மஹே மகா சேனாய தீமஹி தன்னஸ்கந்த பிரஜித சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளாலும் இன்றைய பதிவில் ஆடி கிருத்திகை, கோகுலாஷ்டமி, சனிக்கிழமை இந்த மூன்று சேர்ந்து வரக்கூடிய காலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த பலனாக இருக்குது. ஆகவே இந்த பதிவை முழுவதுமாக கண்டுகளிக்கவும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வரக்கூடிய ஆடி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆடி கிருத்திகை. அன்னைக்கு அஷ்டமி திதி நை நை இரவு பதினோரு மணி வரை உள்ளது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம். ஆகவே இன்றைய காலம் இரண்டு விசேஷங்கள் கூடிய காலம். ஆகவே இன்றைய தினம் கிருஷ்ண பெருமானையும் முருகப்பெருமான் ஒன்று கூடி வரக்கூடிய காலம். ஆகவே இந்த இரு விசேஷம் ஆடி கிருத்திகை முருகனுக்கு காவடிகள்லாம் எடுத்துட்டு பழனி, திருத்தணி அது போன்ற இடத்துல காவடிகள் எடுத்துட்டு செல்லக்கூடிய காலம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து முருகன் ஆலயத்தில் ஆடி கிருத்திகை விசேஷங்கள், வீதி விழா அனைத்தும் நடக்கும். சர்வாபிஷேகம் நடக்கும். முருகப்பெருமானுடைய அலங்காரங்கள் ராஜ அலங்காரம் முதல் ஆண்டி அலங்காரம் வரை பழனியில் நடக்கும். தேர் திருவிழா ஒவ்வொரு ஆலயத்துக்கு ஏற்றபடி ஒவ்வொன்று. ஆகவே இன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை மனதார விரதங்கள் இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினாறு நாளாவது விரதம் இருந்து இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெறலாம். நாற்பத்தெட்டு நாள் இருந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெறலாம். ஆகவே இந்த காலத்தில் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, தீமிதி விழா, அது மாதிரி அலகு குத்துதல் அனைத்தும் நடக்கும். எல்லா ஆலயத்திலும் நடக்கக்கூடியது. ஆகவே இந்த முருகனுக்கு போய் நம்ம வந்து தரிசனம் மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் முருகன் வந்து நம்மளுக்கு வாரி வழங்குறார். நம்மளும் உடம்பும் உள்ளமும் அகம் மகிழ்ந்து முருகா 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 என்று சொல்லி இருக்கும்போது அந்த முருகப்பெருமான் அவ்வளவு அருமையான அருளை வாரி வழங்கக்கூடியவர். அப்போ கந்தன் அப்படின்னாலே கடவுளை அப்படின்னு நினைக்கிறோம். கந்த கடவுள் நினைத்தவுடன் கர்ம வினைகள் குறையுது. அப்ப கந்த கண்ட கடவுளை நம்ம மனதார வேண்டி வரும்போது கருணை கொண்டு நம்முடைய கர்மாவை குறைத்து அவருடைய அருள் பரிபூரணமாக நம்மளுக்கு நல்கி நம்ம வாழ்க்கை மேம்படுத்திக் கொள்கிறார். அவர் நம்ம வாழ்க்கை மேம்படுத்தி கொடுக்கும்போது நம்ம வந்து முறையாக வழிபாடு செய்து வரும்போது அந்த தெய்வ கடாட்சத்தோட வாழ்ந்தவர்கள் பல லட்சம் கோடி. இன்னைக்கு மட்டும் இல்லை, வரலாறு நீங்கள் படித்தால் தெரியும் எத்தனை பேர் முருகனுடைய அருளால் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய வரலாறு உண்டு. ஒரே நபர் ஒரு குழந்தைக்காண்டி ஒரு தங்கத்தேர் செய்து கொடுத்தவர் பழனியில. அப்ப அந்த அளவுக்கு அந்த பக்தி இழுக்குது முருகன். ஆகவே இந்த தங்கத்தேர் அப்படின்னு எல்லா ஆலயத்திலையும் இருக்குது. அப்போ முத முதல்ல தங்கத்தேர் உருவான இடம் பழனி. அதுக்கப்புறம் திருச்செந்தூர், மற்ற எல்லா கோயிலும் தங்கத்தேர், வெள்ளித்தேர் எல்லாமே இப்போ வந்து விழாவாக கொண்டாடி வருகிறோம். ஆகவே இந்த தன்மை நம்மளுக்கு வரணும் அப்படின்னா அப்போ தெய்வத்து மேலே நம்பிக்கை முதல்ல வரணும். ஒரு நபர் சமீபத்தில் கூட சொன்னார், தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு. நீ முருகான்னு சொல்ல நம்பிக்கை வந்துடும்டா, அப்படி எப்படி வரும் அப்படின்னு. நீ சொல்லிப்பார், அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு. அப்போ சுவைத்தால் தான் அந்த இனிப்பினுடைய அருமை தெரியும். அதே மாதிரி மந்திரங்கள் சொல்ல சொல்ல, முருகா முருகான்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு அந்த தெய்வத்தினுண்டான கருணை உங்களுக்கு அருகமையில் வரும்போது நன்மை நடக்கும். அதே மாதிரி சிறிது காலம் கழித்து அவர் மறுபடியும் வந்து சொன்ன விஷயம், நீங்கள் சொன்னது சரிதான், எனக்கு நிறைய மன குழப்பம் மன கஷ்டம் இருந்தது, இத்தனை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டாரு, நான் இப்போ ரிலாக்ஸாக இருக்கிறேன் அப்படின்னு. அது கிடைத்தாலே நீ வந்து லட்சம் கோடி சம்பாதித்ததுக்குண்டான பலன் உனக்கு வந்து அடையுது. அப்படி பணம் மட்டும் ஒரு பெருசா இல்லை, உடலும் மனமும் சிறப்பான முறையில் இயங்கணும் முதல்ல. இப்போ உடலும் மனமும் சிறப்பாக இயங்கவில்லை என்றால் அது தீராத கர்மவினை நம்மளை சுற்றி கொண்டே இருக்கும். அப்போ தீராத கர்மவினை இருக்க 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 நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லாது. ஆகவே அந்த கந்த கடவுளை மனதார வேண்டி, முருகா பெருமானை மனதார வேண்டி, சுப்பிரமணியனை மனதார வேண்டி, வேலை மனதார வணங்கி, இது போன்ற பல ரூபத்தில் அவர் காட்சி தரக்கூடியவர். ஆகவே அந்த முருகனை வந்து மனதார வேண்டி வள வரும்போது நம்மளுக்கு லட்சம் கோடி கிடைச்சதுக்கு உண்டான சமம் பலன் அமையுது, நம்ம குடும்பம் சிறப்படையுது. ஒரு சில பேர் சொல்றது தவறுதலாக சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு. என்ன தவறு? கும்பிட்ட உடனே பலன் கிடைச்சிடணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி கிடைக்கும்? உன்னுடைய ஜென்மாந்திர கர்மா இருக்கும்போது தெய்வம் வந்து உனக்கு பக்கத்தில் வர முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அந்த ஜென்மா கர்மாந்திரம் யாருக்கு இருக்குது? அது நிவர்த்தி பண்ண முருகப்பெருமான் தயார். ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம போய் அவன்கிட்ட சரணம் அடையணும். அப்போ அந்த சரணம் அடையாத பட்சத்தில் எப்படி வந்து நம்மளுக்கு வந்து அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும்? சமீபத்தில் வாழ்ந்த மகான்கள் முதல் ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள் வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உடம்பை, மனதை, எண்ணத்தை முழுமையாக ஒரு நிலையிலே நிறுத்தி செயலாற்றும் போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் வாழ்ந்த மகான் முதல் ரிஷிகள் வரைக்கும். அப்போ அந்த அளவு நம்ம உட்பட்டு மனமதார செவனே நிறுத்தி நிதானமாக வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு அனைத்தும் கிடைக்க போகுது. கிடைக்காதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதுவும் முருகப்பெருமான்கிட்ட கருணை கடல், தமிழ் கடவுள் நம்ம சொல்கிறோம். நம்மளுக்கு எப்படி அந்த அனுகிரகம் இல்லாமல் ஆயிடும்? ஆகவே எல்லாமே கிடைக்கும். அவருக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பக்தி நெறியோட அவரை வணங்குறோமோ அந்த நெறி தவறாமல் அவரும் நம்மளுக்கு வணங்கி அவரும் பக்தனாக மாறி இறைவனே தெய்வமாக, தெய்வமே இறைவா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது மனிதனே தெய்வமாக மாறி வந்துடுவார் அவர். அப்போ குழந்தை வடிவில் இருந்து குழந்தை கடவுளாக இருந்து நம்ம வழி நடத்துவார். ஆகவே நீங்கள் வந்து செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, மனதார வேண்டி முருகா முருகான்னு ஸ்கந்த சஷ்டி கவசம், குமரகுரு கவசம், மயில் விருத்தம், வேல் விருத்தம், திருப்புகழ், அது சண்முக கவசம் போன்றவற்றை படித்து வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை அடைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இல்லைங்கிறதுவனுக்கு இல்லைன்னு சொல்ல வைக்க மாட்டார். எல்லாமே இருக்குங்கிற வார்த்தை அவருக்கு தானாகவே கொடுத்துருவார். இதுக்கு கந்தனை நம் நம்பினால் கைவிட மாட்டார் அப்படிங்கிறது பழமொழி, அதை உண்மையாக்கி விடுவார். கந்தனை நம்பினால் கைவிட மாட்டார், அவர் எப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கை தூக்கி விட்டுருவார். அப்போ அதே மாதிரி இன்றைய தினம் மறு விசேஷமாக சொல்லக்கூடியது கோகுலாஷ்டமி, கிருஷ்ண பெருமானுடைய விசேஷம். இந்த மாலை பொழுதுல கிருஷ்ண பெருமானுக்கு வெண்ணெய் சாத்தி அலங்காரம்லாம் செய்து பட்சணங்கள்லாம் படைத்து மடியாக இருந்த உங்கள் உங்கள் வீட்டில் செய்து ஏதேனும் ஒரு பட்சணங்கள் ஒரு பலகாரம் செய்து சாமிக்கு படைத்தால் நன்மை நடக்கும். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி கிருஷ்ண பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ராமாயண காலம், மகாபாரத காலம் முதல் கிருஷ்ணனை தெரியும். ராமாயண காலத்தில் ராமரையும் கிருஷ்ணா மகாபாரத காலத்தில் கிருஷ்ணனையும் தெரியும். அப்போ இரண்டு அவதாரம் நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதிலே அந்த கிருஷ்ணனுடைய வார்த்தை சொன்னால ராதா கிருஷ்ணன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்துடும். அந்த நாமமே நம்மளுக்கு மயக்கக்கூடிய தன்மை, அந்த பேரே நம்மளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தன்மை. ஆகவே இந்த மகிழ்ச்சியான காலம் அப்படின்னு சொன்னாலே அந்த கிருஷ்ண கோகுலாஷ்டமி, கிருஷ்ணன் ப பகவானுடைய அவதார நாள். இந்த அவதார நாளில் அந்த கிருஷ்ண பரமாத்மை ஒரு ஏதேனும் ஒரு விக்கிரகமோ படமோ வைத்து நீங்கள் வீட்டில் முறையாக பூஜை செய்து வரும்போது உங்கள் வீட்டில் மழலை செல்வம் தவழும், குழந்தை செல்வம் பெருகும். ஆகவே குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவுடைய மந்திரம் தான் சொல்லுவோம். தேவிக்கு நந்தனா கோவிந்தா அப்படின்னு சொல்ல மந்திரம் வரும். அப்படியே கிருஷ்ண பரமாத்மாவுடைய மந்திரமே நம்மளுக்கு புத்திர பாக்கியம் தருது. ஆகவே அந்த குழந்தை பாக்கியம் தரக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை இன்றைய தினம் மனதார வேண்டி உங்கள் வீட்டில் மழலை செல்வம்லாம் தவழணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கிருஷ்ணனை பூஜை செய்யுங்க. கிருஷ்ணனுடைய அஷ்டோத்தரம் இருக்குது, உங்களுக்கு தெரியலன்னா ஏதேனும் ஒரு நபர்கிட்ட கேட்டு, ஒரு புரோகிதர்கிட்ட கேட்டு, ஒரு சாஸ்திர விற்பனர்கிட்ட கேட்டு பூஜை செய்யவும். பூஜை நான் இது வரைக்கும் செய்யலை, எங்கள் வீட்டில் பூஜைக்கு பழக்கம் இல்லைன்னு அதெல்லாம் நினைக்காதீங்க. அதை வந்து ஏற்றுக்கிறவுடைய கிடையாது. சாஸ்திரத்துக்கு விரதம். எனக்கு பிடிக்கலன்னா அன்வர்த்தம் செய்யக்கூடாதுங்கிறது யாரு? ஒரு நாஸ்திகனாக இருந்து அது செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்னா ஆஸ்திகனுக்கு அது செய்யறது தடை கிடையாது. ஏதோ ஒரு மூடத்தனத்தால் அந்த பூஜைக்கு நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு ஒரு குடும்பத்தார் சொல்கிறான்னா அடுத்த தலைமுறை அதை செய்யாமல் இருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு, அது மிகப்பெரிய பாவமாகும். தெய்வத்தை பூஜை செய்ய அந்தந்த காலத்தில் அது இந்த பூஜை நம்மளுக்கு இல்லைன்னு சொல்கிறது ஒத்துக்கொள்ள முடியாது. அப்போ தெய்வத்துக்குண்டான தோஷமும் சேர்த்து அந்த குடும்பம் ஏற்றுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி கிடையாது, கோகுலாஷ்டமி கிடையாது, ஆயுத பூஜை கிடையாது, பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது அப்படிங்கிற முக்கியமான விசேஷம் வந்து நிராகரிக்கிறாங்க பாரு. அந்த தெய்வத்துக்குண்டான தோஷமும் சாபமும் சேர்த்து வாங்கிக்கிறாங்க. அப்போ எப்படி குடும்பத்தை வந்து நம்மளுக்கு நிம்மதி தன்மை கொடுக்கும்? ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அது முறையாக மறுபடியும் பூஜை செய்யணும். எங்கள் வீட்டு குடும்பத்தில் வழக்கம் இல்லைன்னு நம்ம தாராளமாக புதுசாக உருவாக்கிக்கலாம், தப்பே கிடையாது. எந்த பூஜை செய்யறனாலும் உங்கள் மனதார நீங்கள் செய்யும்போது அந்த தெய்வமே உங்களுக்கு வீட்டு இல்லம் தேடி வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு காட்சி தந்து மகிழ்ச்சியாக உங்கள் வாழ வைக்கும். ஆகவே இந்த இரு விசேஷங்கள் சொல்லக்கூடிய ஆடி கிருத்திகை, கோகுலாஷ்டமி சேர்த்து வரக்கூடிய காலத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை முருகப்பெருமானை மனதார வேண்டி பூஜை செய்து விரதங்கள் இருந்து வழிபாடு செய்து வரும்போது உங்கள் வாழ்க்கை மேம்படுத்தி கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். நம்ம சுகமடைவோம், நோய்கள் அகலும், துன்பங்கள் விலகும், பாவங்கள் விலகும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.